மத்தள விமான நிலையத்தால் முப்பத்தெட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம், ஐந்து ஆண்டுகளில் நிலையை எடுத்துரைத்த அமைச்சர் பிமல் என்பதாக இந்த செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. மத்தள விமான நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு முப்பத்தாறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாத்திரம் விமான நிலையம் முப்பத்தெட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டத்தை எதிர்கொண்டிருக்கிறது. வெளிநாட்டு முன்னிலை பொறியியல் நிறுவனம் ஒன்றின் ஒத்துழைப்புடன் மத்தள விமான நிலையத்தை விமான பழுதுபார்த்தல் மத்திய நிலையமாக மாற்றியமைப்பதற்கு கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக சபை முதல்வரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் பார்லிமன்றத்தில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே வரவு செலவு திட்டத்தினுடையாக அவருடைய அமைச்சான இருக்கின்ற நெடுஞ்சாலை, துறைமுகம், போக்குவரத்து, சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் நகர மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். எனவே பொது போக்குவரத்து துறையில் புகையிரத சேவை பிரதான ஊடகமாக காணப்படுகிறது. தேசிய மற்றும் வெளிநாட்டு பிரயாணிகள் புகையிரத பயணத்தையே அதிகளவில் விரும்புகிறார்கள். இருப்பினும் புகையிரத சேவை ஆரோக்கியமானதாக இல்லை. புகையிரதத்துக்கான பொது பயணிகள் காத்து கொண்டிருக்கும் போது புகையிரதம் ரத்து செய்யப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டால் பயணிகள் நடுத்தெருவில் நிற்க வேண்டி வரும். புகையிரத சேவையில் புகையிரதம் தாமதமாக அடைந்தால் மற்றும் இந்த விடயங்களை தவிர்ப்பதற்கான விடயங்கள் குறித்தும் நாங்கள் கவனம் போவதாக தெரிவித்திருக்கின்றோம். எனவே அதே போல நாடளாவிய ரீதியில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான பாதுகாப்பற்ற ரகை கடவைகள் காணப்படுகின்றன. எனவே அவற்றை புனரமைக்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் அவர் நேற்று தெரிவித்தார். அதேபோல புகையிரதங்களில் மோதி இடம்பெறும் விபத்துக்களை தவிர்ப்பதற்கும் தொழில்நுட்ப ரீதியிலான திட்டங்கள் செயற்படுத்தப்படும் என்பதாகவும் நேற்று தினம் அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல ஹம்பாந்தோட்டை மத்தள விமான நிலையம் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமான நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு முப்பத்தாறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாத்திரம் முப்பத்தெட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மத்தள விமான நிலையத்தை கண்காணிப்பு கள ஆய்வை முன்னெடுக்கவிருக்கிறோம். இன்றைய தினம் செலவிருப்பதாக, நாளைய தினம் செலவிருப்பதாக சொல்லியிருக்கிறார். எனவே வெளிநாட்டு முன்னிலை பொறியியல் நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் மத்தள விமான நிலையத்தை விமானங்கள் பழுதுபார்க்கும் மத்திய நிலையமாக மாற்றியமைப்பதற்காக அரசாங்கம் தற்போது கவனம் செலுத்தி இருக்கிறது என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அதே போல்.